இன்றைக்கி வந்துங்க உளுந்தம் பருப்பு தக்காளி போட்டு தக்காளி சட்னி பண்ண போகிறோம். ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி இருக்குது பார்க்கலாம் வாங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு, உளுந்து கடலப்பருப்பு போட்டாச்சு. இப்போது ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலு பல் பூண்டு, ஒரு வெங்காயம், ஒரு மூணு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டு ஃப்ரை பண்ணணும். இப்போது அதுலேயே ஒரு மூணு தக்காளி போட்டிருக்கேன் கட் பண்ணி. இது எல்லாம் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கணும். இப்போ நல்லா வதங்கி இருக்குதுங்க பாருங்கள். இந்த சமயத்தில் இதுக்கு தேவையான அளவு புளி, சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடாகணுமே மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியதுதாங்க. நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போது இதை ஒரு மிக்சி பவுல் மாற்றிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றியாச்சுங்க. அது சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு ரெண்டு ஒரு ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கடுகு உளுத்தம் பருப்பு பொரிஞ்சதும் ஒரு காஞ்ச மிளகா எடுத்து வச்சு கறிவேப்பிலை ஒரு ரெண்டு, ஒரு ஸ்பூன் பெருங்காயம், அவ்வளோதாங்க. இது அப்படியே எடுத்து ஈஸியான சுவையான ஒரு தக்காளி சட்னி ஹோட்டல் ஸ்டைலில் இருக்குது, ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இது கூட ரெண்டு தோசை சுட்டு பார்க்கலாம். இப்போது இந்த சட்னிக்கு ரெண்டு தோசை நல்லா செட் தோசை மாதிரி ஊற்றிக்கோங்க, அதுதான் நல்லாயிருக்கும். ஊற்றிட்டு சுடுது. இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க.